பறந்ததாம் என்ற பழமொழியை நினைவுபடுத்துவதைப் போல சம்பூரில் அண்டியிருந்த தமிழ் பூனைகளெல்லாம் ஆலாய் பறக்க ஒண்ட வந்த இந்தோ ஸ்ரீலங்கா எலிகள் இனி உரம் பெறப் போகின்றன. 500 மெகாவாட்ஸ் மின்சக்தியை உற்பத்தி செய்யும் அனல் மின் நிலையத்துக்கான இந்தோ ஸ்ரீலங்கா கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது என்ற தலைப்புக்குள்ளேயே இந்த எலி பூனை கதை உருவாகியுள்ளது. 2005ஆம் ஆண்டு, அதாவது ஸ்ரீலங்கா சோசியலிச குடியரசின் மேதகு ஜனாதிபதியாக மஹிந்தர் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் இடம்பெற்ற டெல்லி பயணத்தின் போது சம்பூர் அனல் மின் நிலையத்துக்கான முதற்சுழி இடம்பெற்றிருந்த நிலையில் ஏறக்குறைய 6 வருடங்களுக்கு பின்னர் நேற்று இதற்கான ஒப்பந்தம் பெரியண்ணனுக்கும் சின்னத்தம்பிக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டது. சில வேளைகளில் கொழும்புக்கான பெரியண்ணன் பிரதிநிதி அசோக் காந்தா கூறுவதைப் போல இது இரண்டு தரப்புகளுக்கிடையே மேற்கொள்ளப்பட்ட பொருளாதார உடன்பாடுகளில் காணப்படும் ஒரு மைல்கல்லாக இருக்கக்கூடும். அதற்கு ஆதாரம் இல்லாமல் இல்லை. இந்தோ ஸ்ரீலங்கா தரப்புகள் இணைந்து முன்னெடுக்கும் கூட்டு பொருளாதார நடவடிக்கையில் சம்பூர் மின்நிலைய கட்டுமான பணிகள்தான் மிக பெரியது என்பதில் ஐயமில்லை. சம்பூரில் பூர்வீகமாக குடியிருந்த தமிழ் மக்களை துரத்தி அடித்து அந்த பிராந்தியத்தில் குந்தி இருக்கவுள்ள இந்த மின்நிலையம் 2016ஆம் ஆண்டு தனது உற்பத்தியை ஆரம்பிக்க உள்ளதும் 500 மெகாவாட்ஸ் மின்சாரம் இங்கிருந்து வெளியே பாய்ந்தோடும் எனவும் திட்டமிடப்பட்டுள்ளது. சம்பூர் அனல் மின் நிலையத்துக்கான 700 மில்லியன் அமெரிக்க டாலர் என்ற செலவினத்தை 50க்கு 50 என்ற விகிதத்தில் பெரியண்ணனும் சின்னத்தம்பியும் பொறுப்பேற்க உள்ளனர். 25 வருடங்களுக்கு, அதாவது கால் நூற்றாண்டு காலத்துக்கு நடைமுறையில் உள்ள இந்த ஒப்பந்தம் குறித்து பல சிலாகிதங்கள் கூறப்படும் போதிலும் அதன் மறுபக்கம் தமிழ் மக்களை பொறுத்தவரை இன்னொரு துன்பியல் அரங்கம் என்பதில் ஐயமில்லை. குறிப்பாக சம்பூர் அனல் மின் நிலையத்துக்கான முதற்கட்ட ஒப்பந்தம் 2006இல் கைச்சாத்திடப்பட்டு அதற்காக 500 ஏக்கர் பரப்பளவு கொண்ட காணி ஒதுக்கப்படுவதாக கொழும்பு அதிகார மையம் அறிவித்த பின்னர் ஆரம்பமான இந்த துன்பியல் அரங்கம் இன்று வரை தொடர்கிறது. தமிழர் தாயகம் மீது பெரும் போரை கட்டவிழ்த்துவிட்ட சிங்கள படை பொறிமுறை கிழக்கு மாகாணத்தில் பறித்தெடுத்த முதலாவது இடம் சம்பூர் என்பதும் ஒரு முக்கியமான பதிவு. கொடூரமான கந்தக வீச்சின் பின்னர் 2006ஆம் ஆண்டு சம்பூர் பகுதி ஆக்கிரமிக்கப்பட்ட பின்னர் அங்கு வசித்த ஆயிரக்கணக்கான மக்கள் துரத்தி அடிக்கப்பட்டிருந்தனர். அன்றிலிருந்து இன்று வரை, அதாவது சுமார் 5 வருடங்களாக சம்பூர் மண்ணின் மைந்தர்களின் அன்றாட வாழ்வியல் கிளிவெட்டி, பட்டித்திடல் போன்ற அகதி முகாம்களில் அல்லாடிக் கொண்டிருப்பது இந்த துன்பியல் அரங்கின் உச்சகட்டமாகும். டெல்லி பெரியண்ணனும் கொழும்பு சின்னத்தம்பியும் பொருளாதார மைல்கல் என வர்ணிக்கும் அதே சம்பூர் அனல் மின் நிலையம் தமிழ் மக்களின் துன்பியல் வழித்தடத்திலும் ஒரு மைல்கல் என்பதில் ஐயமில்லை. அவ்வப்போது இந்த துன்பியல் குறித்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் இந்தியா இல்லத்திடம் எடுத்து கூறியிருந்தாலும் அதன் விளைவு இன்று வரை பூச்சியம்தான். இறுதிக்கட்ட போரினால் வெளியேற்றப்பட்ட தமிழ் மக்கள் அவர்களின் சொந்த இடங்களில் மீள குடியேற்றப்பட வேண்டுமென பெரிதும் கரிசனை காட்டுவதாக குறிப்பிடும் அதே இந்தியா தான் முக்கிய பாத்திரம் வகிக்கும் சம்பூர் அனல் மின் நிலையத்தினால் துரத்தியடிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி வழங்க அல்லது அவர்களை சம்பூரில் மீள குடியமர்த்த அழுத்தம் கொடுக்க பின்னடிப்பது ஒரு பெரும் முரண்பாட்டு நிலை. 2006 சம்பூர் பகுதியை உயர் பாதுகாப்பு வலயமாக சிங்கள தேசம் பிரகடனப்படுத்திய பின்னர் இன்று வரை தமது பூர்வீக மண்ணை மக்கள் ஒருமுறை கூட பார்வையிடுவது இல்லை. புத்தளம் நுரைச்சோலை பகுதியில் சீன உதவியுடன் அமைக்கப்பட்ட அனல் மின் நிலையத்தினூடாக இந்தியாவின் உத்தேச சேது சமுத்திர கால்வாய் ஊடான கடற்பயணங்களை புத்தளத்தில் இருந்தபடியே சீனா கண்காணிக்கும் ஒரு வாய்ப்பு இருப்பது இந்தியா அறியாத ஒரு விடயமல்ல. அதனால் இலங்கையின் கிழக்கு பகுதியை, அதுவும் திருமலை துறைமுகத்துக்கு மிக அண்மையில் உள்ள சம்பூரில் தான் நிலை கொள்வதன் ஊடாக கிடைக்கும் இலாபங்களை கணக்கிட்ட இந்தியா கொழும்பு நீண்ட காலமாக பின்னடிக்க முயன்ற சம்பூர் திட்டத்துக்கு தற்போது ஒருவாறு ஒப்பந்தம் ஒன்றினூடாக சிங்களத்தின் குடுமையை ஓரளவு பிடித்துள்ளது. இதனால் தான் சம்பூருக்கு பின்னர் 2025ஆம் ஆண்டு வரை இலங்கையில் புதிதாக எந்த ஒரு அனல்மின் நிலையமும் அமைக்கப்பட மாட்டாதென கொழும்பு சற்று அனலாகவும் கூறுகிறது. அதாவது அனல் மின் நிலையங்கள் என்ற அடையாளங்கள் ஊடான இந்தோ சீனா போட்டி தன்னை மேலும் இறுக்குவதையும் அது தவிர்த்து கொள்ளவும் முனைகிறது. ஆனால் கொழும்பு இவ்வாறான மின்சார ராஜதந்திர நெருக்கடிகளிலிருந்து தப்பிக்கொள்ள முனைந்தாலும் இவ்வாறான திட்டங்களால் தமது வாழ்வுரிமையை இழந்த தமிழ் மக்களால் தான் இந்த நெருக்கடிகளில் இருந்து நீண்ட காலத்துக்கு தப்பிக்கொள்ள முடியாத ஒரு சூழல் நிழலாடுவது துன்பகரமானது.